இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள படம் கூலி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, ஆமீர் கான், சத்யராஜ், ஸ்ருதி ஹாசன் உள்ளிட்ட பலரது நடிப்பில் இந்த படம் உருவாக்கியுள்ளது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படம் வரும் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தின் ப்ரமோஷன் வேலைகளை படக்குழு செய்து வருகிறது. படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகிறார். ஏற்கனவே படக்குழு சார்பில் சிக்கிடு வைப் என்ற பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் படத்தில் இரண்டாவது பாடலாக பூஜா ஹெக்டேவுக்கான பாடல் வெளியிடப்பட உள்ளது என படக்குழு தெரிவித்துள்ளது. மோனிகா என்ற இந்த பாடலுக்கு பூஜா ஹெக்டே நடனமாடுகிறார். இது மட்டும் இல்லாமல் பூஜா ஹெக்டே இந்த படத்தில் நடிக்கவில்லை எனவும் இந்த ஒரு பாடலுக்கு மட்டும்தான் நடனமாடுகிறார் எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த மோனிகா பாடலை வரும் 11ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வெளியிட படக்குழு முடிவெடுத்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பையும் படக்குழு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இந்த பாடலின் அறிவிப்புக்காக படக்குழு 21 நொடி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் மோனிகா என்ற பெயர் பாடல் வரிகளிலேயே இடம்பெற்றுள்ளது. இது மட்டும் இல்லாமல் பாடலின் ஒரு பகுதியை அனிருத் பாடியுள்ளார் என்பதும் நன்றாக தெரிகிறது. இது மட்டும் இல்லாமல் பாடலின் மெட்டு ரசிகர்கள் மத்தியில் ஈர்ப்பை பெற்றுள்ளது. அனிருத் என்றாலே துள்ளலான இசை மெட்டுதான் என்பதை ஒவ்வொரு படத்திற்கும் பாடலுக்கும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். ஏற்கனவே படக்குழு சார்பில் வெளியிடப்பட்ட சிக்கிடு வைப் என்ற பாடலை இயக்குனர், நடிகர், இசையமைப்பாளர் என சினிமா துறையில் சகலகலா வல்லவனாக திகழும் டி ராஜேந்திரன் உடன் இணைந்து உருவாக்கியிருந்தார். இந்த பாடலுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஏகபோக வரவேற்பு கிடைத்தது. கூலி படம் வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 171வது படம். இது மட்டும் இல்லாமல் தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு 75 வயதாகிறது. சினிமாவில் அவர் அறிமுகமாகி 50 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி 50 ஆண்டில் கூலி படம் வெளியாவதால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் எகிறிக்கொண்டுதான் உள்ளது. படத்தின் ஓடிடி பிசினஸ் ஏற்கனவே தமிழ் சினிமாவில் இதுவரை இல்லாத அளவுக்கான ஓடிடி பிசினஸை செய்துள்ளது என கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் என்பதால் கூலி படம் ஏற்கனவே உள்ள லோகேஷ் கனகராஜ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இடம்பெறக்கூடிய படமா என்ற கேள்வியை ரசிகர்கள் கேட்டு வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் கூலி படத்தின் ஒவ்வொரு அப்டேட்டும் ஆங்கிலத்தில் welcome to world of Coolie என குறிப்பிடப்பட்டு வருவதால் இந்த படம் தனி யூனிவர்ஸாக இருக்குமா எனவும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.